இப்போ கீழே மேலே ஏறணும்னா வாழ்க்கையில் கீழே இறங்கி தான் மேலே போகணும். அப்போ இறங்கக்கூடிய காலம் பாடம் படிக்கக்கூடிய காலம், அது தண்டனைக்கான காலமாக பார்க்கக்கூடாது. யாராக இருந்தாலும் எப்பேற்பட்டவர்களால் தான் அவரவர் செய்த கர்மாவிற்கேற்ப சனி பகவானுடைய பலன்கள் அமையும். அவரவர் ஒவ்வொரு கர்மா செய்வாங்க. அதாவது சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமிய கர்மான்னு. அந்த மாதிரி ஏழரை சனியுடைய தாக்குதலில் மேஷராசி செவ்வாயுடைய வீடுங்கிறதுனால அது சனிக்கு வந்து 3 மற்றும் 4ஆம் வீடு. மகரத்திலேருந்து பார்க்கும்போது 4ஆம் வீடு, கும்பத்திலேருந்து பார்க்கும்போது 3ஆம் வீடு. அப்படிங்கிறதுனால உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனி எங்கே இருக்கார், அதனால் அதை வைத்து உங்களுடைய பலன்களும் சிலது மாறும். உங்களுடைய இப்போ தசாபுக்தி, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்தியை வைத்து பலன்கள் மாறும். ஒட்டு மொத்தத்தில் புத்தியை வந்து சனி பிடிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாம் எப்படி தப்பிச்சுக்கணும், நாம் எப்படி வந்து சரியாக இருந்துக்கணும் அப்படிங்கிற கோட்பாடுக்குள்ளே நம்ம போகும். பிரச்சனைகளை தடுக்க முடியாது, அதோட வீரியத்தை கம்மி பண்ண முடியும். அதுக்கு என்ன செய்யணுங்கிறதுக்குள்ளே நம்ம போவோம். தேவையில்லாத வந்து சவால் விடுறது இதெல்லாம் நமக்கு வேண்டாம். சனியுடைய தாக்குதலில் முதல்ல அவர் பண்ணக்கூடியது புத்தியை வேலை செய்ய விடாமல் பண்ணுறது. அப்போ புத்தியை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா புதிய முயற்சிகள், புதிய விஷயங்கள், புதிய முன்னேற்ற பாதையிலலாம் அதிகமாக கவனம் செலுத்தணும்னா அதிகமான இழப்புகளையும் ஏமாற்றங்களையும் தருவார். அதனால எதையும் பண்ணாமல் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் பண்ண தான் வேணும். ஆனால் அதை ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும். ஒரு தடவைக்கு 3 தடவை யோசித்து பண்ணணும். ஒரு விஷயம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு பேக்கப் பிளான் என்ன? அடுத்த ஆண்டுடைய முதல் 6 மாதங்கள் மேஷராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தயாரிப்பு காலம் அப்படின்னே சொல்லலாம். அதில் குருவுடைய பார்வை வந்து, அதாவது உங்களுடைய 3ஆம் வீட்டில் குரு இருக்க போகிற அந்த காலகட்டங்கள் முதல் 6 மாதங்கள் வந்து அதிர்ஷ்டமான காலகட்டங்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அதாவது குரு 3ஆம் வீட்டில் இருக்கிறது மட்டும் இல்லை, அவருடைய 5ஆம் பார்வையும் 7ஆம் பார்வையும் உங்களுடைய 7, 9 வீடுகளில் விழும்போது அது விபரீத ராஜயோகங்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு 6 மாதம் நீங்கள் விதை விதைக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. கடினமான உழைப்பை நீங்கள் வெளிக்காட்ட வேண்டும். தொடர்ந்து கன்சிஸ்டன்ட் ஹார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லக்கூடியதை நீங்கள் செய்யணும். அதே மாதிரி முதல் 6 மாதங்கள் எந்த ரிசல்ட்டு, எந்த ஒரு ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் உழைக்க வேண்டும். இதை நீங்கள் முக்கியமாக வச்சுக்கணும்.